மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரமே நடந்து கொண்டிருக்கிறது. போர்க்களத்தை விட மிகப்பெரிய களமாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொண்டிருக்கிறது. என்னவென்று பார்த்தீங்கன்னா, திமுகவில் இருந்தே வெளியேறிய அமைச்சர் தவெகவில் இணைந்தார். தவெக வெற்றி, யார் அந்த அமைச்சர் அப்படின்றத முழுமைக்கு முழுமையாக காண்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரன்றதை புரியும். அதாவது அதிமுகவில் இருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இணைந்தது உங்கள் அனைவருக்குமே தெரியும். இதுவே தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக். அது மட்டும் இல்லை, அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான் சந்தித்தது. இதனையடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஆட்சியில் இருக்கும் திமுக கட்சியிலிருந்து முன்னாள் எக்ஸ் அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் இணைந்திருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக தான் இருக்கிறது. அதாவது நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்தும் சரி, அதிமுகவில் இருந்தும் சரி, தவெகவில் இருந்தும் சரி, அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு தான் பல்டி அடித்தார்கள். ஆனால் இதுதான் முதல் முறை எதிர்கட்சியான அனைத்து கட்சிகளிலும் இருந்து வந்து பார்த்திங்கன்னா தன் பக்கம் இழுத்து கொள்ளும் ஒரு சாமர்த்தியமான செயலை கொண்டிருக்கிறது நமது தவெக. இதனையடுத்து வந்து பார்த்திங்கன்னா வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இவர்கள் போவது கரெக்டான வழியா அப்படின்றத மறக்காமல் மக்களாகி நீங்கள் தான் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணணும். ஏனென்று பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அவர்கள் சொந்த கட்சியில் இருந்து தவெகவுக்கு இணைகிறார்கள். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருந்தும் இணைந்தார்கள், அதாவது திமுகவிலிருந்தும் இணைந்தார்கள், அதிமுகவிலிருந்து பல பேர் இணையப் போகிறார்கள். அதாவது நம்ம செங்கோட்டையன் ஐயா இணைந்ததுக்கு அப்புறம் அவர் சொன்னது போல் தான் நடந்தது. அதாவது இது வந்து முடிவல்ல, இன்னும் பல அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் இணைவார்கள் அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். அதே போல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 4 மாதங்களுக்கும் மேல் உள்ளது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் எதிர்கொள்கிறதுக்கு. அதற்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா எத்தனை அமைச்சர்கள் எத்தனை முன்னாள் அமைச்சர்கள் இணைவார்கள் என்று தெரியவில்லை. ஆகையால் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் மக்களே. ஏனென்றால் தவெக கட்சி ஒரு மிகவும் வலுவெடுத்த கட்சியாக மாறிக்கொண்டு வருகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆபத்து திமுக மற்றும் அதிமுகவுக்கு. அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆகையால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் உங்களுடைய ஆதரவு யாருக்கு என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.